Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களா மனம் திருந்தி தேடி வர்றதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டார், இல்லை மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை இந்த மாதிரி வந்து வேறு ஒரு விஷயத்தில் இருக்காங்க, இல்லை இந்த மாதிரி கள்ளக்காதல் இந்த மாதிரியான இதில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லிக் கொடுத்து பிரித்து வச்சுருக்காங்க, அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், நிறையா அவங்களும் நிறையா பரிகார முறைகள் சொல்கிறாங்க, நாங்களும் நிறையா விஷயங்கள் செய்து பார்க்குறோம். ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது சாமி, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல, ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதனுடைய செய்முறை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதனுடைய பலன் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அபரிவிதமான ரொம்ப அதிசக்தி வாய்ந்ததாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த பூஜை வந்து செய்து கிட்டத்தட்ட பிரிஞ்சு போன நபர்கள் வந்து பல நாட்களாகி வெறும் ஒரே வாரத்தில் வந்து திரும்பி வந்த இதெல்லாம் இருக்குது. சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பிரயோக முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைனாக்கா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த தென்னை மரத்தினுடைய ஓலை இருக்கு இல்லைங்களா, அந்த ஓலையில் வந்து கூடை மாதிரி வந்து பின்னிக்கணும். இல்லைன்னா ஒரு சில இடங்களில் வந்துட்டு அந்த கிழுவை, அதாவது அந்த கிளுகிழுப்பை வைக்கிறதுக்காக ஒரு சில கூடை மாதிரி செய்து விற்பாங்க. அதை நீங்கள் காசு கொடுத்து கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு பின்ன தெரிஞ்சதுன்னா நீங்கள் தாராளமாக பின்னிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து கடையில் கொடுத்து அந்த கூடை மாதிரி இருக்கும், அதை நீங்கள் வந்து காசு கடையில் வந்து காசு கொடுத்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அப்போ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி அதை வந்து முறையான ஒன்று கேட்டிங்கன்னா நல்லா வந்து சுத்தம் பண்ணிக்கணும். நல்லா ஒரு அளவுக்கு வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கடல் நீர் வச்சு அது மே கடல் நீரை வந்து அது மேலே நல்லா தெளித்து விடணும். கடல் நீர் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சிறிதளவு தண்ணியில் கல் உப்பு போட்டு கரைச்சி அந்த தண்ணியை வந்து அது மேலே தெளித்து விட்டு அது கூட வந்து என்ன சொல்லி மஞ்சள் நீர் இதெல்லாம் வந்து தெளித்து மட்டும் விட்டிங்கன்னா போதும், கழுவ முடியாது. தெளித்து மட்டும் விட்டுட்டு அதை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கருங்கோழியினுடைய முட்டை ஒன்று வாங்கிக்கணும். கருங்கோழியினுடைய முட்டையை வாங்கி பச்சை கலர் மார்க்கரில் வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சி இப்போ யார் பிரிஞ்சு போயிருக்காங்க அப்படிங்கிறத வந்து அந்த சம்மந்தப்பட்ட நபருடைய பெயரோடு வந்து சேர்த்து எழுதிக்கணும். சேர்த்து எழுதிட்டு நீங்கள் முறையாக வந்து அந்த கூடை இருக்கு இல்லைங்களா, கூடைக்குள்ளே வந்து சாம்பல் கொஞ்சமாக கொட்டி அதுக்குள்ளே வந்து இந்த கருங்கோழியினுடைய முட்டையை வச்சு அதுக்கு மேலேயும் வந்து சாம்பல் கொட்டி நல்லா வந்து நிரம்ப நிரப்பிடணும். நிரப்பி அதை மூடி என்ன வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலை வாழையில விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய கூடை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வச்சுட்டு முறையாக அதற்கு வந்து காராம்பசு நெய் தீபம் போட்டுக்கணும். இதற்கு உண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்து இதற்கு உண்டான படையலெல்லாம் கொடுத்துட்டு முறையாக அதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ அமாவாசை நாள் அன்னைக்கு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்குலாம் இந்த பூஜை செய்ய செய்யவே வந்து பிரிஞ்சு போனவர்கள் மீண்டும் வந்ததெல்லாம் இருக்குது. அதற்காக வந்து இந்த பூஜையை வந்து நிறுத்திடக்கூடாது. சரிங்களா? இப்போது அமாவாசை ஆரம்பிச்சுன்னா கண்டிப்பாக பௌர்ணமிக்கு நீங்கள் இந்த பூஜை முடிக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி கணக்கு பண்ணி முடிச்சிடணும். சரிங்களா? வந்துட்டாங்க அப்படிங்கிறக்காக பூஜை இடையில நிறுத்தினீங்கன்னா கண்டிப்பாக அதற்கு உண்டான பலன்கிறது மீண்டும் வந்து அவங்க வந்து பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலையை உண்டாக்கி விட்டுரும். அப்போ என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பூஜையை முடிச்சுட்டு ஒரு வெண்பூசணி சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த முறையாக இந்த கூடையை எடுத்துகிட்டு போய் இப்போ அவங்க வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போது பிரிஞ்சு போன நபர்கள் அவங்க வந்து எந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கணும். பார்த்து வச்சுட்டு முறையாக வந்து அவங்க வந்து வழக்கமாக போக வர பாதையில் இருக்கக்கூடிய எதனாவது ருத்ர பூமியோ இல்லை முச்சந்தியோ இல்லைன்னா எதனாவது வந்துட்டு பாழடைஞ்ச வீடு இல்லைன்னா இந்த பழமையான ஆலமரங்கள் இந்த மாதிரி, சரிங்களா, இந்த மாதிரியான இடங்கள்ல ஒரு ஓரமாக வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வாசனை திரவியங்கள் ஐந்து விதமான வாசனை திரவி திரவியங்கள் உள்ளுக்குள்ளே விட்டு ஐந்து விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்து இந்த கூடையை வச்சுட்டு முறையாக வந்து மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் கொடுத்துட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கனாவே பிரிஞ்சு போன நபர்கள் எவ்வளோ நாட்களாக இருந்தாலும் சரி அவங்களாம் மனம் திருந்தி தே தேடி வரதை கண்கூடாவே பார்க்க முடியும்னு சொல்லி சித்த நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.